Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரம்பை திருதியை அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டது எல்லாமே அக்ஷய திருதியை அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு தானே நம்ம பார்த்தோம். இப்போ ரம்பை திருதியைனா என்ன, இந்த வந்து வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த ரம்பை திருதியை கேட்டதை வந்து கொடுக்கக்கூடிய வரம் கொடுக்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்ற முறையில கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இது நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த விரதத்துல இதுவும் ஒண்ணு. காலப்போக்குல மறைஞ்சு போயிடுச்சு. இப்ப இந்த வந்து ரம்பை திருதியை நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எந்த தினம் பண்ணணும், அடுத்தது இந்த அக்ஷய திருதியை மாதிரி இந்த ரம்பை திருதியை வந்து உருவான வரலாறு, அது அனைத்தையும் இந்த வீடியோ மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த ரம்பை திருதியை அப்படின்றது வந்து தேவ கன்னிகள்ல ஒருவராக அறியப்படக்கூடிய ரம்பா சிவன் பார்வதியை வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்றதும், அடுத்தது இழந்து போன அழகு செல்வம் மீண்டு தேவலோகத்துல வந்து அவங்களுக்கு ஸ்தானம் கிடைக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்த விரதத்தை தான் ரம்பை கடைபிடித்த திருதியை வந்து அந்த விரதத்தை வந்து ரம்பா திருதியை அல்லது ரம்பை திருதியை அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாங்க. இது வந்து செல்வத்தை அள்ளிக்க கொடுக்கக்கூடிய அக்ஷய திருதியை போலவே இந்த ரம்பை திருதி எப்படி சொல்றாங்கன்னா, கேட்டதை அனைத்தையும் கேட்ட மாதிரியே வந்து கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு விரதமாக இந்த ரம்பை திருதியை வந்து பெண்கள் வந்து கடைபிடிக்கிறது மிகவும் சிறந்தது அப்படின்ற சொல்றாங்க. ஏன்னா பெண்கள் கல்யாணம் ஆகாத பெண்கள் இந்த விரதத்தை இருந்தாங்கன்னா பெண்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகும் அப்படின்றதும், அதே மாதிரி குழந்தை வேண்டி வந்து விரதம் இருக்கிறவங்க இந்த விரதத்தை விரதம் இருந்தா குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்றதும். இந்த வந்து ரம்பை திருதியை எப்ப கொண்டாடப்படுது 2024ஆம் ஆண்டு அப்படின்னு பார்த்தோன்னா, வைகாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை திருதியை தான் நம்ம வந்து ரம்பை திதியை அப்படின்னு சொல்றோம். இந்த ரம்பை திருதியை இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி வருது. இப்போ இது வந்து எப்போ தொடங்குதுன்னா ஜூன் 8ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3:55 மணிக்கே தொடங்குது. அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 9ஆம் தேதி மாலை 3:44 வரைக்கும் இந்த திருதியை இருக்கு. அதனால நம்ம அந்த நேரத்தை கடைபிடிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 9ஆம் தேதி வந்து வழிபாடு பண்ணுறது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த திதியை வந்து சூரிய உதயமாகிற நாள் வந்து இந்த திருதியோட கலந்து வர்றது ஜூன் 9ஆம் தேதி. அதனால்தான் அந்த தினம் ஜூன் 9ஆம் தேதி இந்த வழிபாடை பண்றது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்ப அந்த ஜூன் 9ஆம் தேதி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நம்ம எப்பயும் போல எல்லா பூஜையும் பண்ற மாதிரி காலையில எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம பூஜை அறையெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம் இல்லையா? அதே மாதிரி பண்ணிட்டு சிவன் பார்வதி ஃபோட்டோ இருந்தாங்கன்னா அதை வச்சு நீங்கள் வந்து ஃபோட்டோலாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் சந்தனம் எல்லாம் வச்சு நீங்கள் வந்து படத்தை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பூஜை தொடங்குறதுக்கு முதல்ல வந்து விநாயக பெருமானை வழிபட்டுட்டு இந்த விரதத்தை வந்து நம்ம தொடங்குறது அனுஷ்டிக்கிறது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். அடுத்தது பழங்கள் நைவேத்தியமா எதனா ஒரு இனிப்பு வச்சு நீங்க வழிபடுறது சிறந்த பலன்களை கொடுக்கும். அடுத்தது இந்த விரதத்துல ரம்பை அப்படின்னாலே ஒரு பேர் அழகின்றது நமக்கு தெரியும். அழகுக்கு ஒரு உதாரணமா சொல்றா, நீ ரொம்ப ரம்பை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இந்த விரதத்துடைய அடிப்படை நோக்கம் வந்து அவங்களுடைய சாபம் நீங்கினது, ரம்பாதேவியுடைய சாபம் நீங்கின தினம் அப்படின்றதோட சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது கேட்ட வரங்கள் அப்படியே கிடைக்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். நல்ல வேலை கிடைக்கும், அழகு, ஆரோக்கியம், செல்வ செழிப்பான வாழ்க்கை, நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை, குடும்பத்துல மகிழ்ச்சி, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அதுவும் கன்னி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிச்சா திருமண பாக்கியம் வந்து கைகூடும் அப்படின்றதும், திருமணம் ஆன பெண்கள் வந்து இந்த விரதத்தை கடைபிடிச்சா கணவனுடைய ஆயுள் நீடிக்கும் அப்படின்றதும், புத்திசாலியான அறிவுத்திறன் அதிகமிக்க குழந்தைகளும் வந்து பிறப்பாங்க அப்படின்றதும் வந்து இருக்கு. அடுத்தது காதல் கை கூடணும் அப்படின்றவங்களும் இந்த விரதத்தை அதிகமாக கடைபிடிக்கிறது வந்து மரபா இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை இந்த பூஜையை பண்ணும் பொழுது ஆயுள், நம்மளுடைய ஆயுள் நீடிக்கிறதோட சேர்ந்து ஆயுள் முழுக்க சிவன் பார்வதியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது இந்த ரம்பை திருதியுடைய நோக்கமாக இருக்கு. இப்போ இந்த ரம்பை திருதியை உருவான வரலாறை பார்ப்போம். அரம்பியர்கள் வந்து தேவலோகத்துல பார்வதி தேவியுடைய தோழிகளாக இருந்திருக்காங்க. அவங்க பாற்கடலை கடையும் பொழுது அதுல இருந்து தோன்றியவர்களா இருக்காங்க. இவங்க மொத்தம் எவ்வளவு பேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா 60,000 பேர்கள் வந்து பார்வதி தேவியுடைய தோழிகளாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புராண கூற்று இருக்கு. இதுலயும் ரொம்ப முக்கியமா ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை இவங்க வந்து அதிக பேரழகு கொண்டவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புராணங்களும் இலக்கியங்களும் வந்து சான்றுகள் இருக்கு. ரம்பை தான் வந்து இவங்க எல்லாருக்குமே தலைவியாக வந்து ரம்பை வந்து கருதப்பட்டாங்க. இவங்களுக்கு வந்து அப்சராஸ் அப்படின்ற பெயர்களும் உண்டு. இந்த அரம்பியர்களுக்கு இந்த அப்சராஸை வந்து அப்ஜம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்த்தா அதுக்கு தாமரை அப்படின்றதும், சரஸ் அப்படின்னா குளம் அப்படின்றது. இப்போ அப்சராஸ் அப்படின்னா தாமரை குளத்துல பூத்திருக்கக்கூடிய ஒரு தங்க மகளாக வந்து அவங்க அழகு வந்து நிரம்பியவங்களாக இருக்காங்க அப்படின்றதுதான் இதுக்கான எடுத்துக்காட்டு. அவங்க வந்து தங்களுக்கு வந்து தனக்குன்னு ஒரு இடம் வேணும், நம்ம எப்பயுமே வந்து இந்த இளமையோடையும் இந்த அழகோடையும் இருக்கணும் அப்படின்ட்டு சிவபெருமானுடையும் பார்வதி தேவியையும் வந்து வழிபட்டு அவங்க கிட்ட இருந்து இந்த வரத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து சிவ பூஜை செய்வதோடு அவங்க யாழிசை மீட்டுறதுலையும் வந்து நடனம் ஆடுதலையும் வந்து இவங்க தலை சிறந்த வல்லுநர்களாக இருந்திருக்காங்க. ஒரு முறை தேவசபையில ரம்பை, ஊர்வசி, மேனகை இவங்களுக்கிடையே நடன போட்டி நடந்துட்டு இருந்த டைம்ல தேவலோக பேரழகியாக பட்டம் யாருக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே போட்டி போட்டு இருக்காங்க பொழுது ரம்பை அவங்களும் வந்து ஆக்ரோஷமா வந்து நடனம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க அணிஞ்சிட்டு இருந்த நெற்றி பொட்டும் பிறைச்சந்திரனும் கீழே விழுந்து நிலை குலைஞ்சு போயிடுச்சு. அதை பார்த்து மற்றவங்க எல்லாருமே வந்து ஏளனமா சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்து சிரிச்ச உடனே ரம்பைக்கும் வந்து அவமானம் தாங்காம அவங்களும் வந்து அந்த அரங்கத்தை விட்டு வெளியே செல்றாங்க. அனைத்தையும் வந்து தேவ பெருமக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவங்க எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இது எல்லாம் வந்து கெட்ட சகுனமாகவும் நினைச்சு சபையை வந்து கலையும்படி உத்தரவுமிட்டாங்க. இதனால வந்து அழுது புலம்பிக்கிட்டு இருந்த ரம்பை இரவு முழுக்க தூக்கத்தை தொலைச்சி இரவு முழுக்க கண்ணீர் சிவந்த கண்களோட வந்து இருந்திருக்காங்க. மறுநாள் போய் தேவலோகத்துல இருக்கக்கூடிய இந்திரனை சந்திக்கிறாங்க. நேத்து வந்து இந்த மாதிரியான அவமானங்கள் வந்து நிகழ்ந்ததை எண்ணி வந்து நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டும் என்னுடைய முதல் அழகி அப்படின்ற பட்டமும் பறி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கலங்கியிருக்காங்க. இப்போ இந்த இந்திரன் வந்து அவங்களுடைய உன்னுடைய ஆட்டம் தான் வந்து பேயாட்டமா போயிடுச்சே, உன்னுடைய ஆட்டத்தை பார்க்க வந்து அனைவரும் வந்து மிக மன வருத்தத்தோட இங்க இருந்து கிளம்பிட்டாங்க. கலை அரசியான கலைவாணியுமே வந்து உன்னுடைய ஆட்டத்தை கண்டு வந்து ஏமாற்றம் அடைந்து துக்கத்தோட இங்க இருந்து கிளம்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை கேட்டு ரம்பை தேவி அழுது புலம்பிருக்கா. இதற்கான தீர்வு என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும் பொழுது பார்வதி தேவி வந்து தேவேந்திரனுக்கும் பதவி உயர்வு வேண்டியும் அடுத்தது அவங்களுடைய கௌரவத்தை வந்து தேவலோகத்துல வந்து பதிக்கணும் அப்படின்றதுக்காகவும் பார்வதி தேவி என்ன பண்ணியிருக்காங்க, பூலோகத்துல தன்னுடைய வந்து பதிவை வந்து பதிய வைக்கணும்ன்றதுக்காக பார்வதி தேவி கௌரி அன்னையா வந்து அவதரிக்கிறாங்க. அவங்க ஒரு மகிழ மரத்து அடியில தவ கோலத்துல இருப்பதாகவும் அவங்கள நீ தரிசிச்சு அவங்கள வழிபட்டா உனக்கு ஏற்பட்ட கலக்கம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து இந்த அறிவுரையை சொல்றாங்க. இதுக்கேத்த மாதிரியே இந்த ரம்பை தேவி வந்து கௌரி தேவிய வந்து நோக்கி வந்து விரதத்தை ஏற்படுத்தி அந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. பூலோகத்துல போய் கௌரி தேவியுடைய தரிசனம் வந்து கிடைச்சி அந்த தினமும் வைகாசி மாசம் அமாவாசைக்கு அடுத்தது வரக்கூடிய இரண்டாவது நாளான துவிதி அன்னைக்கு மஞ்சள் இதுல வந்து ஃபுல்லா வந்து ரெடி பண்ணி அங்க வச்சு பூஜையை பண்றாங்க. இந்த பூஜைக்கு தான் கௌரி தேவி ஏற்படுத்தக்கூடிய பூஜையா இருக்கு. அந்த சந்திர ரூபமான அந்த இடத்துல அந்த கௌரி தேவி எப்படி இருக்காங்கன்னா, சந்திர ரூபனான முருகப்பெருமான், முருகன்னாலே அழகன், அந்த முருகப்பெருமான பார்வதி தேவி தன்னுடைய மடியில கௌரி தேவியுடைய அம்சமாக இருந்து மடியில வச்சு இருக்கும் பொழுது அந்த காட்சியை வந்து கார்த்திகேயனியாக வந்து பொன்மேனியோட வந்து இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட சேர்ந்து பார்வதி தேவியுடைய காட்சியும் வந்து கிடைச்சிருக்கு. அதனால இந்த நேரத்துல பார்வதி தேவியை நினைச்சு கௌரி விரதம் இருந்த காரணத்தால ரம்பையுடைய சாபங்கள் அனைத்தும் நீங்கப்பட்டு அன்று முதல் அவங்களுக்கு வந்து சிறந்த வந்து ரம்பை அப்படின்னா அழகி அப்படின்ற பட்டத்தோட நீ வந்து பல்லாண்டு காலம் வாழணும் அப்படின்ற ஆசீர்வாதத்தையும் பெற்ற தினமும் வந்து இந்த திருதியை அன்னைக்கு தான். அதனாலதான் இந்த திருதியைக்கு ரம்பை திருதியை அப்படின்ற பெயரும் வந்து இருக்கு. அதனாலதான் இந்த டைம்ல நம்ம வந்து பூஜை பண்ணும்போது சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் பார்வதி தேவியுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.